ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. நாற்பத்தி எட்டு. பாணன் பத்து. தலைவியை பிரிந்து தனித்து தொலைநாட்டில் வாழும் தலைவனிடம் பாணன் எடுத்துரைக்கிறான். தலைவி இந்த பாணனை வேண்டுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி ஒன்று. எவ்வளை நெகிழ மேனி வாடப் பல்லிதில் ஊன்கண் பனி அலை கலங்கத் துறந்தோன் மன்ற மரங்கெழு குருசில் அது மற்று உணர்ந்தனை போலாய் இன்னும் வருதி என்னவர் தகவே. நான்கு நூற்றி எழுபத்தி ஒன்று. ஒளி மிக்க என் வளையல்கள் கழல்கின்றன. என் மேனி வாடுகிறது. கண்ணில் பனி முத்துக்கள் கொட்டுகின்றன. இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டு அவர் இவள் என் தலைவியை விட்டுவிட்டு போய்விட்டார். வா, அவர் தகமே இன்னும் பேசிக் கொண்டு வருகிறாய். இது சரியா? தோழி வினவுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி இரண்டு. கைவல் சீரியாழ் பாண நுமரே செய்த பருவம் வந்து நின் றதுவே எம்மின் உணரா ராயினும் தம் வயின் பொய்படு கிளவி நாணலும் எய்யார் ஆகுதல் நோகோ யானே. நான்கு நூற்றி எழுபத்தி இரண்டு. சீரியாழ் மீட்டுவதில் வல்ல பாண, உன் தலைவன் குறிப்பிட்டு சென்ற பருவம் இப்போது வந்து நிற்கிறது. அவர் என் நிலைமையை நினைக்காவிட்டால் போகட்டும். தான் சொன்ன சொல்லை காப்பாற்றவில்லையே என்றாகிலும் அவர் நாண வேண்டாமா? அவருக்காக நான் தான் நொந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி மூன்று. பலர்புகழ் சிறப்பின்னும் குருசில் உள்ளித் செலவுநீ நைந்ததனை யாயின் மன்ற இன்னா அரும்படர் எம்வயின் செய்து பொய்வலாளர் போலக் கைவல் பாண மாறாவா தீமே. நான்கு நூற்றி எழுபத்தி மூன்று. பலரும் புகழும் சிறப்பினை உடையவர் உன் குருசில். அவரை நினைத்து அவர் இருக்கும் இடத்துக்கு நீ சென்றால் கொடுமையான நினைவு துன்பத்தை எனக்கு உண்டாக்கிய அவரது பொய் வல்லமை பற்றி எடுத்து கூறு. மறந்து விடாதே. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி நான்கு. மையறு சுடர்நுதல் விளங்கக் கருத்தோர் செய்யரண் சிதைத்த செருமிகு தானையொடு கதம்பரி நெடுந்தேர் அதர்பட கடை சென்றவர் தருகுவல் என்னும் நன்றால் அம்ம பாணனது அறிவே. நான்கு நூற்றி எழுபத்தி நான்கு. அன்று என் நெற்றி மாசு மறுவற்று சுடரும் நெற்றியாக விளங்கியது. அவர் தன் பெரும் படையுடன் சென்றார். தன்மீது சினம் கொண்டோர் கோட்டையை அழித்த செம்மாப்போடு சென்றார். சினம் கொண்ட குதிரை பூட்டிய தேரில் சென்றார்.
வழியெங்கும் தூள் பறக்கச் சென்றார். அப்படி சென்றவரை அழைத்துக் கொண்டு வருவேன் என்கிறான் பாணன். பாணனின் இந்த அறிவு மிகவும் நன்று. தலைவி சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி ஐந்து. நொடியிலை கலங்க வாடிய தோளும் வடிநலன் இழந்தென் கண்ணும் நோக்கிப் பெரிதுபுலம் பினனே சீரியாழ் பாணன் எம்வெம் காதலொடு பிரிந்தோர் தம்மோன் போலான் பேரன் பினனே. நான்கு நூற்றி எழுபத்தி ஐந்து. என் வளையல்கள் கலங்குகின்றன. தோள் வாடுகிறது. கண் தன் வடிவழகை இழந்துவிட்டது. இவற்றை பார்த்த சீரியாழ் பாணன் பெரிதும் புலம்புகிறான். ஆர்வம் கொண்ட என் காதலோடு பிரிந்து சென்றவர் போல பாணன் இல்லை. என் மீது அன்பு காட்டுபவனாக இருக்கிறான். ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி ஆறு. கருவி வானம் கார் சிறந்த ஆர்ப்ப பருவம் செய்தன பைங்கொடி முல்லை பல்லான் கோவலர் படலை கூட்டும் அன்புதல் மாலையும் உடைத்தோ வன்புரை பாண அவர் சென்ற நாடே. நான்கு நூற்றி எழுபத்தி ஆறு. தொகுதியாக திரியும் மேகம் பொழிந்து கார்காலம் எனக் காட்டுகிறது. இது கார்காலந்தான் எனபதை காட்டிக்கொண்டு முல்லை பூவும் பூத்து குலுங்குகின்றன. பல வகையான அணிரைகளை மேய்க்கும் கோவலர் அந்த முல்லை பூக்களை படலை மாலையாக கட்டுகின்றனர். இது என் மீது அன்பு இல்லாத மாலை காலம். அன்பு இல்லாத பாணனே. இப்படிப்பட்ட மாலைக்காலம் அவர் சென்ற நாட்டிலும் இருக்குமா? ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி ஏழு. பனிமலர் நெடுங்கண் பசலை பாயத் துனிமலர் துயமொடு அரும்படர் உழப்போள் கையறு நெஞ்சிற்கு உயவுத் துணை யாகச் சிறுவரை தங்குவை யாயின் காண்குவை மன்னால் பாண் எம் தேரே. நான்கு நூற்றி எழுபத்தி ஏழு. பனியில் நனையும் மலர் போன்ற கண்டில் பசலை நோய் பாயந்துள்ளத்து வெறுப்பை உண்டாக்கும் துயரத்ததோடு அவரை நினைத்து கொண்டு வருந்துகிறாள். அவள் நெஞ்சுக்கு உய்தி தரும் துணையாக அவர் இருக்கும் சிறுமலையில் தங்குவாய் ஆயின் வா, எம்முடையவர் தேரைக் காணலாம், அவருக்கு எடுத்துரைக்கலாம். ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி எட்டு. நீடினம் என்று கொடுமை தூற்று வாடிய நுதலாகிப் பிறிது நினைந்து யாம்வெம் காதலி நோய் மிகச் சாகச் சொல்லியது உரைமதி நீயே முல்லை நல்யாழ் பாணனுமற்று எமக்கே. நான்கு நூற்றி எழுபத்தி எட்டு. நான் இங்கு காலம் கடத்துகிறேன் என்ற என் கொடுமையை அவள் தூற்றுகிறாள். வாடிய முகத்துடன் இருக்கிறாள். வேறொன்றை நினைத்து கொண்டிருக்கிறாள். அவள் என் விருப்பம் மிக்க காதலி. பிரிவு நோயால் மெலிந்து போயிருக்கிறாள்.
ப. இதனைத் தானே நீ சொல்கிறாய்? நானே அறிவேன். தலைவன் சொல்கிறான். ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது. சொல்லுமதி மான சொல்லுதோறு இனிய. நாடிடை விளங்கிய எம் வயின் நாள்தோறும். அரும்பனி கலந்த அருளில் வாடை. தனிமை எள்ளும் பொழுதில். பனிமலர்க் கண்ணி கூறியது எமக்கே. நான்கு நூற்றி எழுபத்தி ஒன்பது. ப. மேலும் சொல். நீ சொல்ல சொல்ல என் காதுகளுக்கு இனிமையாக உள்ளது. பல நாடுகள் இடைப்பட்ட தொலைவில் இருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னிடம் நாள்தோறும் சொல். வாடைக் காற்று பனித்துளி கலந்து வீசுகிறது. தனிமையை எண்ணி நொந்து கொண்டிருக்கிறேன். இந்த வேளையில் என் பனிமலர் நெடுங்கண்ணாள் கூறிய செய்திகளை எனக்கு சொல்.